Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Mayan Senthil இருக்காரு. இன்னைக்கு நிகழ்ச்சியில மல்லிகை பூவை வைத்து என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணலாம் அப்படின்றத பத்தி தொடர்ந்து அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஓகே, இன்னைக்கு நிகழ்ச்சியில இந்த மல்லிகை பூவை வைத்து நம்ம என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போறோம். தொடர்ந்து பதிவுகள்ல பரிகாரங்கள் பத்தி எங்களுக்காக நிறைய விஷயம் எங்க நேயர்களுக்காக கொடுத்துட்டு இருக்கீங்க. ஸோ இன்னைக்கு மல்லிகை பூவை வைத்து என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்ய முடியும்ன்றதை சொல்லுங்க.
மல்லிகைப்பூன்ற ஒரு வாசம் நம்ம நுகர்ந்தாலும் சரி, நம்ம கேட்டாலும் சரி, ஒரு கண்டிப்பாக ஒரு மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். ஏன்னா அதோட ஸ்மெல்லே அப்படி தான். இந்த அரோமா தெரப்பியில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா அந்த மல்லிகைப்பூ யூஸ் பண்ணாத மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கடவுளுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா மல்லிகைப்பூன்னு சொல்லுவாங்க. பெண்களுக்கு பிடிச்சதும் பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆண்களுக்கும் பிடிக்கும். ஆக மல்லிகைக்கு ஒரு பெரிய சாராம்சம் உண்டு. அதனால தான் மல்லிகைக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா ஒரு எலக்ட்ரோஃபீல் அப்படி இழுக்க இழுப்பு சக்தி அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ பாருங்கன்னா அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொடெக்ஷன் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூவோட ப்ரொடெக்ஷன், அதுக்கப்புறம் என்ன நம்ம நினைக்கிறோமோ அந்த எண்ணத்திற்கு ஒரு வண்ணம் கொடுக்கும். ஸோ அது பார்த்திங்கனாக்கா நார்மலாக நீங்கள் தெய்வத்துக்கு வைக்கக்கூடிய மலர் மாலையாக இருக்கட்டும், இல்லைன்னா நம்ம வைக்க யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் பார்த்திங்கன்னா அந்த அரோமாவுக்கு எப்பொழுதுமே மயங்காத யாருமே கிடையாது மல்லிகைப்பூ அப்படிங்கிறது. ஸோ பார்க்க பார்க்குறதுனாலும் அப்படி தான், அதேமாதிரி நம்ம யூஸ் பண்ணுறதுனாலும் அப்படி தான். ஸோ அதுக்கு ஒரு இணையான இப்போ எப்படி ஒரு பொங்கல் தீபாவளின்னா ஒரு சந்தோஷப்படுவோம் இல்லையா, அந்த மாதிரி மனசு கூத்தாடும். அது சப்கான்சியஸில் அழகாகவே பதியும். இந்த ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கவங்கள்ட்ட மல்லிகைப்பூ வந்து நல்லா மோந்து பார்க்க சொல்லுங்கள். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்காங்க, டிப்ரெஷனாக இருக்காங்க, அவங்க ரூம்லேயோ மல்லிகைப்பூவோ இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா கையிலேயே கொடுத்து நல்ல ஒரு பத்து வாட்டி நல்ல ஹை பிபியில் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்கள வந்து மல்லிகைப்பூ மட்டும் நல்லா பொறுமையாக ஸ்மெல் பண்ண சொல்லுங்கள், அப்படியே ஷட் டவுன் ஆகும், மனம் சாந்தமடையும். சந்தானம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா எல்லா வகையான பாக்கியம், அது குழந்தை செல்வமாக இருக்கட்டும், மணியாக இருக்கட்டும், ரெண்டாவது நம்ம என்னென்னலாம் ஆசைப்படுறோமோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த நம்ம மனசில் இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். இந்த மனசில் இருக்கிற விஷயங்கள் வந்து மூளைக்கு எட்டணும், அதுதான் மூலதனம். அதான் மூளையே மூலதனம் அப்படிம்பாங்க. அதனால தான் நம்ம பின்னாடி பெண்கள் வைக்கும் பொழுது அவங்களுக்கு அந்த ஆளுமை தன்மை, நமக்கு எப்படி குடும்பத்தை நிர்வாகம் பண்ணுறது, அன்போடு எப்படி இருக்கிறது, இப்போ எல்லோரும் கொஞ்சம் மறந்துட்டாங்க. அதனால தான் பார்த்திங்கனாக்கா நிறைய விஷயங்கள் வந்து இன்றைக்கி கோபம், அதாவது நான் பெண்ணை மட்டும் குறிக்க வைக்கல, ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இன்றைக்கி வந்து அந்த காலத்தில் பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய டென்ஷன் இருக்கும், நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கும், வீட்டுக்குள்ளே இருக்காங்க இல்லையா. ஸோ அதனால என்ன பண்ண பாருங்கள், நம்ம முன்னோர்கள் அழகாக அவங்களுக்கு வந்து தலையில் வந்து மல்லிகைப்பூ வச்சாங்க. ஸோ இன்றைக்கி அது பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்காக மாறிடுச்சு, ஃபேன்சியாக மாறிடுச்சு. இந்த த தலையில் மல்லிகைப்பூ வச்சுருக்கும் போது பார்த்திங்கனாக்கா அந்த டோப்போமின் பேலன்ஸில் இருக்கும் பெண்களுக்கு. அவங்க ஸ்ட்ரெஸ்ஸை பேலன்ஸ் பண்ணுவாங்க, குடும்பத்தை பயங்கரமாக எப்பேற்பட்ட ஒரு துன்பமான ஒரு சூழ்நிலையை வந்தாலும் அதை இறுக்கி பிடிச்சி அதை அழகாக கொண்ட ஒரு சக்தி வந்து பார்த்திங்கனாக்கா இந்த மல்லிகைப்பூ கொடுக்கும். ஸோ நம் நெத்தியில் வைக்கக்கூடிய குங்குமம் மஞ்சள். ஸோ அது மெயினாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பிட்யூட்ரி பீனலில் இருக்கக்கூடிய நிணநீர் சுரப்பிகளை அழகாக பேலன்ஸ் பண்ணும். கொண்டையில் வைக்கக்கூடிய அந்த பூ இருக்குது பார்த்தீங்களா, அது அவ்வளோ அழகாக அவங்களுக்கு பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ இதை தான் வந்து பார்த்திங்கன்னா சயின்டிஃபிக்கலாக அழகாக சொல்லலாம். இந்த அரோமா தெரப்பின்னு இன்றைக்கி வந்துருச்சு. ஸோ இதில் பரிகாரத்துக்கு இப்போ நான் வரேன். பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா சின்ன ஒரு பவுலில் வந்து அது கட்டின பூவாக இருக்கட்டும், இல்லைன்னா நம்ம உதிரி பூவாக இருந்தாலும் சரி, இதை நம்ம நம்ம பூஜை ரூமுக்கு முன்னாடி வச்சுட்டு வச்சுருக்கோம் பவுல். ஒன்று மண் சட்டியாக இருக்கலாம், இல்லைன்னா வெண்கலமாக இருக்கலாம், இல்லைன்னா காப்பராக இருக்கலாம், கிளாஸாக இருக்கலாம், இரும்பு மட்டும் இருக்கக்கூடாது, அவ்வளோதான். ஸோ இதை வந்து நம்ம மல்லிகைப்பூ வச்சுட்டு அதுக்கு கீழே நீங்கள் என்ன வேணுமோ எழுதலாம். ஸோ எண்ணமும் எழுத்தும் ஈடேறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது என்ன வேணும், உங்களுக்கு என்னவா ஆகணும், இதெல்லாம் நீங்கள் எழுதினீங்க அப்படின்னா நம்மளுடைய மைண்டுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் பேலன்ஸ் ஆகும் இல்லையா? அது மட்டும் கிடையாது, பவர். நம்ம வந்து அந்த மைண்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு சக்தி ஒன்று பிறக்கும். மெடிடேட் பண்ணால் என்ன நடக்குமோ அதே மாதிரி நம்ம நினைக்கிற விஷயத்த நம்ம மேனிஃபுலேட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இந்த மல்லிகைப்பூ யூஸ் பண்ணுது. ஸோ மல்லிகைப்பூக்கு மேலே நீங்கள் எழுதி வைக்கிற விஷயங்கள் கண்டிப்பாக நடந்தே தீரும். நிறைய பேர் இது கீழே எழுதி வச்சுருக்காங்க. ஒருத்தவங்க தான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லலாம். ஒருத்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பணம் தான் வைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம பணம் வைக்கணுன்ற ஒரு ஒரு பதிவு போட்டிருந்தோம். அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, எனக்கு மற்றதெல்லாம் இருக்குது, ஆனால் என்னோடய கலை வளரலை அப்படின்னு ஒரு பரதநாட்டிய டீச்சர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கலை வரலை, அப்போ என்ன பண்ணணும், ஏற்கனவே அவ்வளோ ஸ்டூடெண்ட் இருந்தவங்க இப்போ கம்மியாயிட்டாங்க அப்படின்னு சார் சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, ஒரு சலங்கையை வச்சு மல்லிகைப்பூ மேலே போட்டாங்க.
சலங்கையை வச்சு அது மேலே மல்லிகைப்பூ.
சலங்கையை வச்சு மேலே மல்லிகைப்பூ போட்டு எனக்கு இந்த கலை வளரணும், இந்த ஸ்டூடெண்ட் நல்லா வரணும்னு மட்டும்தான் நினச்சிருக்காங்க. என்ன ஒரு ஆச்சரியம் பார்த்தீங்கன்னா, பசங்க வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து போனவங்களாம் திரும்பி வர ஆரம்பிச்சாங்க. இது ஒரு பெரிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, திரும்பி வரது மட்டும் கிடையாது, இவங்ககிட்ட ஒரு பெரிய ஒரு டேலண்ட் உண்டு. இந்த கலர் கோலமெல்லாம் போட்டாங்கனாக்கா பார்த்தீங்கன்னா அந்த டான்ஸ்லேயே ஒரு ஒரு உருவம் வரைப்பாங்களே, அந்த டேலண்ட் உண்டு.
ஆமா ஆமா ஆமா.
இது என்ன பண்ணியிருக்காங்க, இவங்களுக்கு ரொம்ப கோயிலில் ஒரு ஃபங்க்ஷன் பண்ணிட்டா எல்லாம் அந்த அதை டான்ஸ் ஆடிட்டு வந்தபோது ஒரு ஃபாரினர் வந்து அதை ஃபோ ஃபோட்டோ எடுக்க, அதை எடுத்து யூடியூப்பில் போட, அது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மீன்ஸ் வைரல் ஆகிடுச்சு பயங்கரமாக.
ம் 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 வைரல் ஆயிடுச்சு.
இப்போ என்னென்னா இந்த மாதிரி கலை யார்ட்டுமே இல்லைங்கிறது விஷயம். நிறைய பேர் இன்றைக்கி பரதநாட்டியம் கற்றுருப்பாங்க, ஆனால் இந்த மாதிரி டான்ஸிங்கில் கண்ணை மூடிட்டு வளர்றதுலாம் அந்த கலை ரொம்ப கம்மியாயிடுச்சு.
ம் ம் ம்
ஸோ அந்த டேலண்ட் அவங்க பார்த்தோன்னே இப்போ பார்த்திங்கன்னா மலேசியா, சிங்கப்பூர்லாம் ஒரு யூனிவர்சிட்டி ஒன்று இருக்கும் இதுக்குன்னே.
ம் ம்
ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கால் பண்ணி நீங்கள் எங்களுக்கு வந்து கிளாஸ் எடுக்க முடியுமா, கற்றுக் கொடுக்க முடியுமா, செம பிஸி ஆகிட்டாங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டிஜிட்டலைஸில் வந்து டோட்டலாக வேறு மாதிரி இருக்காங்க.
ம் ம் ம்
இதெல்லாம் இந்த பதிவு நம்ம வந்து ஒரு டென் டு சிக்ஸ் இயர்ஸ்க்கு முன்னாடி போட்ட ஒரு பதிவில் நடந்த ஒரு விஷயத்தை தான், அவங்களோட கமெண்ட்டை பற்றி தான் நான் உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன்.
ம் ம் ம்
சொன்னாங்க, சார் நான் வந்து இது மட்டும் பணம் மட்டும் இல்லை சார், நம்ம மனசால் சரணாகதியோட எது வச்சாலும் அது வந்து மேனிஃபுலேட் ஆகுது, மல்டிபிள் ஆகுது அப்படின்னு சொன்னபோது தான் இதை பற்றி இன்னொருத்தவங்க ரிசர்ச், மல்லிகைப்பூவில் எது வச்சாலும் நடக்கும் கண்டிப்பாக, அதை நம்பி கை வச்சு செய்யணும்.
ம் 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 ம்
ஸோ மல்லிகைப்பூவில் இருக்கக்கூடிய வாசம், அதில் இருக்கக்கூடிய என்சைம் கண்டிப்பாக இந்த பரிகாரம் ஏன் நான் வந்து திருப்பி அழகாக அதை சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, நம்மளோட சரணாகதி வச்சு பார்ப்போங்கிறத இல்லை, வச்சு பார்த்தா வாழ்க்கையில் வெல்வோம் என்பதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை.
முழு நம்பிக்கையோட வைக்கணும்.
ஆமாம், ஏன்னா இன்றைக்கி மாத்திரை பூ நாளைக்கு மாற்றிடணும், அந்த காஞ்ச பூ இருந்து நம்ம கால் படாத இடத்துல தூக்கி போட்டுடணும். ஸோ இந்த மாதிரி நம்ம எழுதிக்கிட்டே வரணும். எழுத எழுத நமக்கு வந்து சக்ஸஸ் ஆகும் பொழுது அடுத்தடுத்து வைக்கலாம். நான் நல்லா படிக்கணும், நல்லா வேலை இருக்கணும், அதேமாதிரி என்னென்ன உங்களுக்கு பணம் தேவையா, உங்களுக்கு கடன் தீரணும், என்ன வேணுமோ அது வேணால் எழுதி வைக்கலாம். அதேமாதிரி காசு காசு தங்க காசு, இந்த மாதிரி வெள்ளி என்ன வைக்கிறீங்களோ அது திருப்பி மல்டிபிள் ஆகுது. ஸோ இவங்க போட்ட பதிவை பார்த்து இன்னொருத்தவங்க கொஞ்ச நாள் கழித்து போட்டிருந்தாங்க.
ம்
ஸோ இது மாதிரி நான் வந்து நான் காயின்ஸ் வச்சு பார்த்தேன், நான் நான் எல்லாமே பண்ணி பார்த்தா நல்லாவே நடந்துட்டுருக்கு. ஆனால் நம்பி செய்யணும் அப்படிங்கிறது தான்
ஓகே, இது எவ்வளோ நாள் நம்ம செய்யணும்?
இதுதான், இது வந்து கணக்கு இல்லை. ஏன்னா கிட்ட எப்படின்னு பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட டென்சிட்டி ஆஃப் வந்து அவங்களோட பேர்டன் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். சில பேருக்கு ஒரு நாளே கூட நடந்துரும், சில பேருக்கு ஒரு மாதம் கூட ஆகும். ஆனால் கண்டிப்பாக நடந்துரும். ஸோ சில அந்த டியூரேஷன் வந்து முன்ன பின்ன இருக்கும். ஆனால் நம்ம மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ரெண்டு நாள் இப்போ ஒரு பரிகாரங்கள் எல்லாம் ஒரு நாள் செஞ்சு பார்த்துட்டு செட் ஆகலைன்னா அடுத்ததுக்கு போயிடுறாங்க.
வேலை இது வேலை செய்யல.
ஆமாம். ஸோ கொஞ்சம் டைம் கொடுக்கணும் இல்லையா? ஸோ அது சாரணும். நம்மளுடைய டென்சிட்டி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு அந்த அவங்க சுமக்கக்கூடிய கஷ்டங்களும் தடைகளும் ten percent fifteen percent hundred percent இப்படி கூட இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி சில பேருக்கு முன்ன பின்ன இருக்கும். அது செஞ்சோன்னா சூப்பராக இருக்கும். இதை வெள்ளிக்கிழமையில ஆரம்பித்தாலே போதுமான விஷயம். அதை வெள்ளி சல்லியை அள்ளித்தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மல்லிகைப்பூவுக்கு நான் கண்ட பர்சனலாகவே நிறையாவே ரிசல்ட் எடுத்திருக்கேன். அதே மாதிரி நிறைய பேர் எடுத்திருக்காங்க. அதான் இந்த பதிவு எல்லாத்துக்கும் போய் சேரணுங்கிறதுக்காக தான் தெளிவாகவே சொல்லியிருக்கேன். மல்லிகைப்பூவில் நமக்கு அதாவது கட்டினதாகவும் வைக்கலாம், நம்ம வந்து உதிரியாகவும் வச்சுக்கலாம். ஸோ இன்றைக்கி வச்சதை நாளைக்கு எடுத்து யூஸ் பண்ண வேண்டாம். அது காஞ்சி சுருங்கிறது இல்லையா? புதுசாக நம்ம மல்லிகைப்பூ போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியது இருக்கும். ஸோ அதை மட்டும் நம்ம உள்ள கூடிய பேப்பர்ஸ் உள்ளே வைக்க வேண்டிய திங்ஸ் மட்டும்தான் நீங்கள் என்ன வேணாலும் வைக்கலாம். ஸோ இது எனக்கு மல்டிபிள் ஆகணும், அவ்வளோதான் நீங்கள் மனசால் சொல்ல வேண்டியது. இது மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகும். மைண்டுக்குள்ளே வரும்போது அதுக்குள்ளே ஒரு பூரிப்பு ஒன்று உருவாகும் இல்லையா? இந்த பூ பூரிப்பை உருவாக்கும். அந்த ஒரு மனிதனுக்கு நார்மலாகவே சிரிப்பு பூரிப்பு இதெல்லாம் இருந்துச்சுனாலே அவங்க ஆட்டோமேட்டிக்கலாகவே அவங்களுடைய எண்ணங்கள் ஈடேறும். ஸோ இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்த சிரிப்பு கம்மியானாலும் இந்த சிரிப்பை வாழ்க்கையில் வர வைக்கக்கூடிய விஷயம் தான் மல்லிகைப்பூ. ஸோ அதனால தான் இந்த மல்லிகைப்பூ பரிகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியம், சிறப்பானதும் கூட. பௌர்ணமி அமாவாசை காலங்கள் இல்லைன்னா கிரகண காலங்கள் பார்த்தீங்களா, அந்த நேரத்துலலாம் உட்காந்து நம்ம அது ரொம்ப நேரம் உட்காரலாம். அதுக்கு முன்னாடியே இப்போ அந்த மல்லிகைப்பூ அதுக்கு முன்னாடி விளக்கு வச்சு அந்த விளக்கோடு பேசலாம். அகவிளக்கு அகல் விளக்கு. அதாவது நம்ம அகல் விளக்கில் எண்ணெய் ஊற்றி எறிகிறோம். நம்மளுடைய ஆறாவும் பார்த்திங்கன்னா ஒரு அகல் அகவிளக்கு இருக்கும் இல்லையா, அதோட கனெக்ட் பண்ணோம்னாக்கா இந்த கிரக நேரத்துலேயோ அமாவாசை பௌர்ணமிகளோ ரொம்ப அதிகமான ஒரு எலக்ட்ரோ ஃபீல்டு இருக்கும். அப்போ இன்னும் பார்த்திங்கன்னா இன்னும் ரீச் அதிகமாக இருக்கும். ஸோ இது மட்டும் கிடையாது, இதுவும் இதை ப்ரீசியஸ் டேன்னு எது வந்தாலும் சரி அப்பையும் பண்ணலாம். இல்லை நான் வீட்டில் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருப்பேன்னு கேட்டிங்கன்னா காலையில் நம்ம வந்து அவசரமாக போகும்பொழுது நான் வச்சுட்டு நம்ம வந்து போயிடலாம். ஸோ பூஜை ரூமில் அதுக்கு முன்னாடி ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு போகலாம். உங்களுக்கு நேரம் கிடச்சிச்சினாக்கா இங்கே உட்காந்து அந்த விளக்கோட பேசுங்க, மனதார பேசணும்னு கேட்டிங்கனாக்கா, ஏன்னா நம்மளுடைய ஒளி அலையும் அந்த ஒளி அலையும் சேர்றது தான் கோயிலாக இருக்கட்டும், நம்ம அகக்கோயிலாக இருக்கட்டும், எல்லாமே ரெண்டோட ரெண்டும் சேரும்போது நம்ம கண்டிப்பாக நாலு மல்டிப்ளை போயிட்டு இருக்கும், எட்டு எட்டு எட்டுன்னு. ஸோ இதுதான் வந்து அந்த காலத்தில் செய்து கைகண்ட ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அடிக்கடி நிறைய வைத்திய நூல்கள் உண்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மெடிசன்ஸ் நிறையா சொல்லியிருப்பாங்க. நம்ம கிட்ட இருக்க ஓலைச்சுவடியில் இருக்கும். சிலதில் வந்து கை கண்டதுன்னு போட்டிருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னாக்கா அதை அனுபவித்து அதுக்கு சக்ஸஸ் ஃபார்முலா தான் கை கண்டதுன்னு எழுதுவாங்க, மற்றதில் எழுத மாட்டாங்க. அந்த ஃபார்முலா இருக்கும். அப்போ அதுமாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கை கண்டது தான் மல்லிகைப்பூ பரிகாரம். ஸோ என்ன நினைக்கிறோமோ அதை கண்டிப்பாக அதுக்குள்ளே ஒரு வண்ணத்தை கொடுத்து அதுக்கு ஒரு எனர்ஜியை கொடுத்து அதை வந்து பாசிட்டிவாக மாற்றணும். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னாக்கா ஃபங்க்ஷன்ஸ்லாம் மல்லிகைப்பூ அதிகமாக போட்டிருப்பாங்க.
போடும்போது அது உள்ளே வரும்பொழுதே அந்த ஸ்மெல்லோ அவங்களுக்கு வந்து நெகட்டிவிட்டியை ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிட்டிவிட்டியாக மாற்றும்.
ம். ம்.
இதுதான் உண்மையான லாஜிக்.
ம். ம்.
அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய உடம்புல ஒரு ஆறா வந்து பார்த்திங்கன்னா பூக்க தொடங்கும். ஸோ நிறைய மலர் தெரப்பியில் நிறைய விஷயம் இருக்குது.
ம். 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 ம்.
ரோஜாக்கு ஒரு தனி குணம் உண்டு, ஒன்று ஒன்றுக்கு ஒரு தனி குணம் உண்டு.
ம். ம்.
ஆனால் சக்ஸஸ் அந்த மல்டிபிள் பண்ணணும், நம்ம நினச்சதை நிறைவேற்றுக்கிறது தான் மல்லிகைப்பூ.
ஓகே, நானும் அதுதான் கேட்கணும்னு நினைச்சேன். பூக்கள் அப்படின்னாலே மனமுள்ள பூக்கள் நிறைய இருக்கு. இந்த மல்லிகை பூ தான் வைக்கணுமா, இல்ல வேற ஏதாவது இந்த மாதிரி வாசனை பூக்கள் நம்ம ட்ரை பண்ணலாமா சார்?
இல்லை, இதை தான் தெளிவாக என்ன சொல்லியிருக்காங்க, மல்லிகைப்பூ மட்டும்தான் வந்து சல்லியை அள்ளி தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அரோமா தெரப்பியில் டிசீஸ் கிளியர் ஆகும், மனசு சாந்தப்படும், ஸ்ட்ரெஸ்ஸை உடைக்கும்.
ம். ம். ம்.
இதே வந்து பெண்கள் வந்து ரோஜாப்பூவும் வச்சுருக்காங்க.
ம்.
ஸோ அப்போ பார்த்திங்கன்னா அவங்க ரோஜாப்பூ வச்சுக்கும்போது பார்த்திங்கன்னா என்ன அவங்களே அறியாமல் அவங்க வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் அவங்க ஃபேஸே பார்த்திங்கன்னா பார்க்கவே ஒரு லட்சுமி கடாட்சமாக இருக்கும்.
ம்.
ஒரு சிரிச்சா எவ்வளோ தான் துன்பம் இருந்தாலும் சுகம் இருந்தாலும் அவங்கள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு அமைதி இருக்கும்.
ம்.
ஸோ அதுதான் வந்து செலக்ட் பண்ணி அவங்க அந்த காலத்தில் வச்சுருந்தாங்க.
ம். ம்.
இதே வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு ஆண்கள் எப்படி வைக்கணும்னா அவங்க உட்கார்ந்த டேபிள்ஸில் அவங்க யூஸ் பண்ணுற நிறைய இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் பீப்புள்ஸ்லாம் பார்த்திங்கன்னா டேபிளில் இருப்பாங்க.
ம்.
டேபிளில் வந்து பிளாஸ்டிக்ஸ் பூ வைக்கிறாங்க.
ம்.
என்னென்னா அது அழகாக தான் இருக்கும்.
ம்.
ஆனால் இதே ஒரு ரோஜாவாக வச்சுருந்தாங்கன்னு வச்சுங்களேன், மல்லிகைப்பூ இந்த மாதிரி வச்சாங்கன்னு வச்சுங்களேன், மிக்சிங்கில் இப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் நிறைய அழகாக போடுறாங்கல்ல, அதை பார்க்கும்போதே பார்த்திங்கன்னா நம்மளோட ரங்கோலி ஒன்று ஆட்டோமேட்டிக்காக மனசில் சுற்ற ஆரம்பிக்கும்.
ம். ஆமா, ஆமா. ம். ம்.
அதேமாதிரி தான் நீங்கள் பெண்கள் தலையில் வைக்கிறாங்க.
ம்.
இன்றைக்கி பிளாஸ்டிக் பூவை விடுத்துட்டு தயவுசெய்து இதில் வந்தாங்கனாக்கா நேச்சுரலாகவே அவங்களுக்கு ஹேர் க்ரோத் நல்லாயிருக்கும்.
ஆ, ஆ.
கண்டிப்பாக ஹேர் அது பார்த்தா மெலோனியன் சூப்பராக இருக்கும். ஃபேஸில் வந்து மெலோனியன் சூப்பராக இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். இன்னும் நிறைய சொல்லிகிட்டே போகலாம்.
ம். ம். ம்.
அதுமாதிரி ஜென்ட்ஸ் என்ன பண்ணிக்கிறீங்கன்னா அவங்களோட டேபிள் ஒர்க் பண்ணுற இடம், சிஸ்டம், இன்றைக்கி வந்து கம்ப்யூட்டர் ஒர்க் பண்ணுறாங்க இல்லையா, அதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஐடியில் ஒர்க் பண்ணாலும் அவங்களோட ப்ளேஸில் எது வச்சாலும் யாரும் ஒன்றும் சொல்ல போகிறதில்ல.
ம். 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 ம்.
சின்னதாக நேச்சுரலாக ஒரு ஒரு பூ இல்லைன்னா மல்லிகைப்பூ இந்த மாதிரி வச்சு பாருங்கள், ஸ்ட்ரெஸ்ஸே இருக்காது, நல்லா ஒர்க் பண்ணுவாங்க.
ம். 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 ம்.
அவங்களுக்கு அந்த டம்ப் இருக்காது, ஒரு ஏதோ ஒரு இழுப்பு இல்லாமல் இருக்கும்.
ம். ம்.
அது வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும்.
ம். ம்.
ஸோ இதை வந்து தலையில் இது பெண்கள் தான் தலையில் வைப்பாங்க, நான் எப்படிப்பா வைக்க முடியும்னா இதுமாதிரி பக்கத்தில் வச்சாலே போதுமான விஷயந்தான்.
ட்ரை பண்ண. ஆ, ஆ.
ஸோ அவங்க இருக்கிற இடத்துல ரோஜாப்பூ, மல்லிகைப்பூ இந்த மாதிரி வாசனை திரவியங்கள் சில பேருக்கு ரோஜா செட் ஆகும், சில பேருக்கு மல்லிகை யூஸ் ஆகும்.
ம். ம்.
ஸோ அதை அவங்க அவங்க யூஸ் பண்ண யூஸ் பண்ண அவங்களுக்கே தெரியும் இது நல்லா இருக்குது நல்லா இல்லை அப்படின்னு.
ம். ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாம்.
ம்.
இந்த இது பரிகாரமாக எடுத்துக்கிட்டுன்னு கேட்டிங்கனாக்கா நம்ம ஒரு விஷயத்துலேருந்து பணம் மல்டிபிள் ஆகணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா மல்லிகைப்பூ.
ம். ம்.
இதை வந்து பார்க்குறவங்க நிறைய பேர் சொல்லுவாங்க, உழைச்சாதான் இதை முடிக்கணும்னு. உழைப்புக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஹார்ட்னஸை யார் உடைப்பா, பிடிச்சிருக்க கயிறை யார் உடைப்பா?
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன பரிகாரங்கள் தான் அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. ஸோ மனம் பூரிப்பு அடைந்தால் எல்லாமே பூ பூக்கும், வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த மல்லிகைப்பூ கண்டிப்பாக நம்ம நினைக்கிறத நிறைவேற்றி கொடுத்தே தீரும்.
நிச்சயமா தொடர்ந்து பயனுள்ள தகவல்களை எங்க நேயர்களுக்காக நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கும் அதே மாதிரி நினைத்த காரியங்கள் நடக்கிறதுக்காக மல்லிகைப்பூவை எப்படி பயன்படுத்தலாம் தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி சார்.
நன்றி.